அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். இன்றைக்கி நம்ம சில ஜோதிட விதிகளை பார்ப்பதற்கு முன்பாக கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது நண்பர்களே, அதை கிளிக் பண்ணி இணைந்து கொள்ளுங்கள். ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் பேட்சஸ் எடுத்து நடத்திட்டு இருக்கோம். இன்றைக்கும் ஒரு பேட்ச் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். ஜோதிட ஆலோசனைகளுக்கு தாராளமாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இங்கே அந்த இமேஜில் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய செல் நம்பர் இருக்குது. சரி, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விதி என்ன அப்படின்னா, உங்களுடைய பிறந்த கால ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். அதற்கு 3 மற்றும் 11ஆம் வீடு சம்பந்தமான சில விதிகளை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். பொதுவாக உங்கள் ஜாதகத்தில் எல்லாமே ராகு கேதுக்கள் ஆன்டி கிளாக் வைஸாக சுற்றி வருவாங்க, மற்ற கிரகங்களெல்லாம் கிளாக் வைஸாக சுற்றி வரும். புரியுதுங்களா? ரைட். இப்போ உதாரணமாக மிதுனத்தில் ராகு உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் இருக்குது அப்படின்னா, நீங்கள் மூன்றாம் பாவமாக ராகு இருக்கிற இடத்துலேருந்து மூன்றாம் பாவகமாக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, மிதுனத்தை 1, ரிஷபத்தை 2, மேஷத்தை மூணாம் பாவமாக எடுக்கணும். புரியுதா? அதேமாதிரி மிதுனத்தில் நீங்கள் ஒன்றாம் பாவமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா ராகு அங்கே இருக்கிறதுனால அந்த பாவத்தில் இருந்து நீங்கள் எப்படி ரிவர்ஸில் போகிறீங்க அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. இந்த பக்கம் போனீங்க அப்படின்னா 11ஆம் பாவமாக. இப்போ நீங்கள் மிதுனத்தை 1ன்னா 12ஆம் பாவம் எது? கடகம். சிம்மம் எது? 11ஆம் பாவம். அப்போ சிம்மம் 11, கடகம் 12, மிதுனம் 1ன்னு எடுக்கணும். புரியுதுங்களா? ரைட். இப்போது ராகு உங்கள் பிறந்த ஜாதகத்தில் இருக்கிற இடத்துலேருந்து மூணாம் இடத்துலையும் 11ஆம் இடத்துலையும் எந்த கிரகமுமே இல்லை அப்படின்னா இந்த ஜாதகர் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய வசதியான வாய்ப்புகளோட பிறந்திருந்தாலும் சில காலங்கள் இந்த ஜாதகர் வறுமையை சந்தித்தே தீர்வார். புரியுதுங்களா? 3 11 3 11 ராகு இருந்த இடத்திற்கு 3 11 காலியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக சில காலகட்டங்கள் ஜாதகர் வறுமையை சந்தித்தே தீர்வார் அப்படின்னு எடுத்துக்கங்க. ரைட். அடுத்து ராகுவிற்கு 3 11 நல்ல கிரகங்கள் இருந்தது அப்படின்னா, ராகுக்கு 3 11 நல்ல கிரகங்கள் இருந்து இது ஒன்று இருந்ததுன்னு எடுத்துக்கங்க. அடுத்து ராகு கேதுவுக்கு 3 11 இருக்கக்கூடிய அந்த அதிபதிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க பலம் பெற்றதுன்னா, புரியுதுங்களா? ரெண்டு இப்போ பாயிண்ட்டு சொல்கிறேன். 3, 11 நல்ல கிரகங்கள் இருந்தாலும் அல்லது 3, 11 எந்த கிரகமும் இருந்துட்டு போகுது இருக்குது, ஆனால் அதனுடைய அதிபதிகள் பலம் பெற்றாலும் ஜாதகர் மிகப்பெரிய அளவிற்கு முன்னேறுவார் அப்படின்னு எடுத்துக்கங்க. அப்போ நீங்கள் ஒரு ஜாதகத்தை பார்க்குறீங்க அப்படின்னா இனிமேல் என்ன பார்க்கணும்? ராகு எங்கே இருக்காருன்னு பாருங்கள். அதனுடைய 3, 11 அதிபதிகள் நல்ல நிலைமையில் இருக்குதான்னு பாருங்கள். இருந்ததுன்னா அந்த ஜாதகர் முன்னேறுவார். அந்த 3, 11 அதிபதிகள் நல்லா இல்லை அப்படின்னா முன்னேறுவது கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் இருக்கத்தான் செய்யும் அப்படின்னு பார்த்துக்குங்க. 3, 11 எந்த கிரகமுமே இல்லைன்னா கொஞ்சம் வறுமையான நிலையில் தான் அவர் இருப்பார் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். ரைட்டா? அடுத்து ராகு, இந்த ராகுக்கு 3, 11 அந்த பாவத்துக்குரிய அதிபதிகள் நில ராசியில் போய் இருந்தது அப்படின்னா நிறைய சொத்துக்கள் அவங்களுக்கு உண்டுன்னு எடுத்துக்கணும். ராகு நின்ற இடத்துக்கு 3, 11 அதிபதிகள். இப்போ நம்மளுடைய உதாரணமாக ஒன்று சொன்னேன் இல்லையா, மிதுனத்தில் ராகு இருக்குது அப்படின்னா அதனுடைய 11ஆம் இடம் அப்படிங்கிறது சூரியனை குறிக்கக்கூடிய சிம்மம். அப்போ சூரியனும் மேஷம் 3ஆம் இடம் இல்லையா, மிதுனத்திலிருந்து 3ஆம் இடம் மேஷம். அப்போ அதனுடைய செவ்வாய் சூரியன் நிலராசியில் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சொத்துக்கள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.